ஒரு நாள் வந்து நான் காலையில் எழுந்து பார்க்கும்போது என் அப்பா பக்கத்தில் இல்லை. சாயங்காலம் வரும்போது அழுதுகிட்டே வந்தாங்க. நான் கேட்டேன், ஏன்ப்பா அழுதுகிட்டே வரீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் அப்பா சொன்னாங்க, உன்னை வந்து இந்த ஸ்கூலில் ஃபார்ம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கம்மா உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், அப்பா அழுகாதீங்க, நம்ம இந்த ஸ்கூலில் சேரல நம்ம அழுகக்கூடாது, அவங்க தான் நான் இந்த ஸ்கூலில் சேரல அவங்க தான்ப்பா அழுகணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் 1 இயர் அப்படி கழிச்சு வந்து அதே ஸ்கூலுக்கு நான் சீஃப் கெஸ்ட்டாக போனேன். எங்கள் அப்பா எப்படி அந்த கேட் வாசலில் காத்துட்டு இருந்தாரோ அதே மாதிரி அந்த ஸ்கூலே எங்களுக்காக அந்த கேட் வாசலில் காத்துட்டு இருந்துச்சு. என் பேர் வந்து டாக்டர் யூபி சஞ்சனா. நான் வந்து 4th standard படிக்கிறேன். நான் வந்து 5 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கேன், 3 டாக்டரேட்ஸ் வாங்கியிருக்கேன், 282 அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். ஸ்டேட் மீட்டில் 10 gold medals, 2 silvers மற்றும் பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கேன். நேஷ்னலில் 6th place வந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன். அந்த ட்ரஸ்ட் பேர் நான்கு கரங்கள். அந்த ட்ரஸ்ட்டில் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வர பொன்னாடிகை வச்சு என்ன போல இருக்க பெண் குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டையாக தச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி யாரும் இல்லாத இறந்து போகிறவங்கள நானே எடுத்து அடக்கம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சேனல் வச்சுருக்கேன். அந்த சேனல் பேர் தமிழ் கிழவி. நான் வந்து 126 ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்காக போயிருக்கேன். அதுக்கப்புறம் சிஎம் சார் கேட்டியும் கவர்னர் கேட்டியும் கிஃப்ட் வாங்கியிருக்கேன். நான் இப்போ தான் வந்து ஆ போடவே கற்றுட்ருக்கேன். இன்னும் அதுவும் என் குருநாதர் டீச்சர் கையை பிடிச்சி தான் கற்றுருக்கேன். இன்னும் ஆ ஆ இ நிறைய இருக்குது. நான் வந்து தலைகீழ அப்செட் டவுன் ஃபோர்த் ரெக்கார்ட் பண்ணும்போது நிறைய பேர் திட்டினாங்க, ஏன் இந்த குழந்தைய இப்படி மேலே தூக்கி தொங்க விடுறீங்க, பிளட் மேலே போகும், அந்த மாதிரிலாம் திட்டியிருக்காங்க. நான் நிறைய அவமானப்பட்டிருக்கேன். என்னோட ஸ்கூல்லலாம் என் ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, நீ என்ன சாதிக்க போகிற, இவ்வளோ காலையில் எழுஞ்சு போகிற, நீ என்ன சாதிக்க போகிற அப்படின்னு நிறைய அவமானப்பட்டிருக்கேன். அதே மாதிரி எங்கள் அப்பா வந்து ஆஃபீஸில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு பொம்பளை போலே காலையில் எழுப்பி கிரவுண்டு கூட்டி போய் இவ்வளோ கஷ்டப்பட வைக்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எங்கள் அப்பா எதுவுமே சொல்லாமல் வந்துடுவாங்க. இது மாதிரி நிறைய அவமானப்பட்டிருக்கேன். நம்ம எப்பயுமே தோத்துட்டா கவலைப்படக்கூடாது. நம்ம தோத்தா ஜெயிக்கணும்னு தோணும், அவமானப்பட்டா சாதிக்கணும்னு தோணும். நான் நிறைய அவமானப்பட்டிருக்கேன், அதனால தான் இவ்வளோ சாதிச்சிருக்கேன். அதே மாதிரி நம்ம தோத்தா கவலையே படக்கூடாது. இப்போ நம்ம ஜெயிக்கணும்னா குதிரை மாதிரி ஓடணும், ஜெயிச்சதை தக்க வச்சுக்கணும்னா குதிரை விட வேகமாக ஓடணும். அடிபட்டு கீழே விழுறாங்க இல்லையா, அவங்க தோத்தவங்கன்னு அர்த்தம் கிடையாது. அடிபட்டு கீழே விழுந்தவங்க திருப்பி எழுந்து நிக்கலனா தான் தோத்தவங்க அர்த்தம். என்ன குருநாதர் அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, சஞ்சனா விழ விழ எழுவேன், விழ விழ எழுவேன், ஒன்றாய் விழுந்து ஒன்பதாய் எழுவேன், விஸ்வரூபம் பெறுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.